செய்திகதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் சூரியனை ஆய்வு செய்யும் ஆதித்யா L1 விண்கலம் செலுத்தப்பட்ட ஓராண்டு நிறைவு தினத்தையொட்டி மொஹாலியில் உள்ள இந்திய அறிவியல் கல்வி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தின் பேராசிரியரும் ஆராய்ச்சியாளருமான திரு தாவி வெங்கடேஸ்வரன் வழங்கும் தகவல்கள், நாமக்கல் மாவட்ட ஆசிரியர் பயிற்சி நிறுவனம் மூலம் நடத்தப்பட்ட அறிவியல் விழிப்புணர்வு முகாம் குறித்து எமது செய்தியாளர் வழங்கும் தகவல்கள் மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் ஆகியவை இடம்பெறுகின்றன. இந்தியாவின் முதல் சூரியன் ஆய்வு விண்கலமான ஆதித்யா L1 விண்ணில் செலுத்தப்பட்டு இன்றுடன் ஓராண்டு நிறைவடைகிறது. இதுகுறித்து மொஹாலியில் உள்ள இந்திய அறிவியல் கல்வி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தின் பேராசிரியரும் ஆராய்ச்சியாளருமான திரு தாவி வெங்கடேஸ்வரன் வழங்கும் தகவல்கள்.
கடந்த ஆண்டு 2023 செப்டம்பர் 2ஆம் தேதி இந்தியாவினுடைய முதல் சூரிய ஆய்வக விண்வெளிக்கலம் ஆதித்யா L1 தன்னுடைய பயணத்தை துவக்கியது. பூமியிலிருந்து சூரியனுக்கு இடைப்பட்ட தொலைவில் 100ல் ஒரு பகுதியில் அமைந்துள்ள L1 என்கின்ற புள்ளியை அடைவதுதான் இதனுடைய முதல் இலக்கு. அந்த L1 புள்ளியை இந்த ஆண்டு 2024ஆம் ஆண்டு ஜனவரி 6ஆம் தேதி ஆதித்யா L1 சென்றடைந்து தன்னுடைய நிலையை அடைந்தது. இந்த புள்ளியை சுற்றி ஒளிவட்டம் போல ஒரு வட்டப்பாதையில் இந்த விண்கலம் சுற்றி வரும். அப்படிப்பட்ட அந்த ஒளிவட்ட பாதை அல்லது ஹாலோ ஆர்பிட் என்று சொல்லக்கூடிய அந்த பாதையில் ஜனவரி 6, 2024 துவங்கி ஒரு சுற்றை கடந்த ஜூலை 2, 2024 இந்த விண்கலம் வெற்றிகரமாக முடித்துள்ளது. ஒவ்வொரு முறை இந்த வட்டம் அடிக்க 178 நாட்கள் எடுத்துக்கொள்ளும். L1 என்கின்ற இந்த புள்ளியில் பூமியினுடைய கவர்ச்சி விசையும் சூரியனுடைய கவர்ச்சி விசையும் சற்றேறக்குறைய சமமாக இருக்கும் என்று கருதி கொள்ளலாம். இதன் காரணமாக இந்த புள்ளியில் நாம் வைக்கக்கூடிய விண்கலம் பூமியின் கவர்ச்சியாலும் சூரியனுடைய கவர்ச்சியாலும் இழுபட்டு இரண்டுக்கும் இடைப்பட்ட நிலையில் சூரியனை சுற்றி வரும். எனவே இந்த விண்கலமும் சூரியனை சுற்றி வர ஓராண்டு காலம் எடுக்கும். அதாவது எப்போதும் சூரியனுக்கும் பூமிக்கும் இடையில் உள்ள இந்த புள்ளியில் இந்த விண்கலம் சூரியனை நோக்கி ஆராய்ச்சி செய்து கொண்டே இருக்கும். சூரியனில் அவ்வப்போது சூரிய சீற்றம் ஏற்படும். தொடர்ந்து எப்போதும் சூரியனுடைய இயல்பு இயக்கத்தில் சூரியனிலிருந்து சூரிய காற்று என்று சொல்லக்கூடிய ஒரு வினை ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. சூரியனிலிருந்து மின் நேற்றம் கொண்ட துகள்கள், எலக்ட்ரான், புரோட்டான் போன்ற துகள்கள் நாலாபுறமும் வீசப்படும். இப்படி வீசப்படுகின்ற இந்த துகள்களை தான் சூரிய காற்று என்று அழைக்கிறார்கள்.
இந்த துகள்களின் வீச்சும் பலமும் வேகமும் கூடினால் சூரியன் சீற்றமடைந்து சூரிய புயல் ஏற்படுகிறது என்று கூறப்படுகிறது. பூமியின் திசை நோக்கி இப்படிப்பட்ட ஒரு சூரிய புயல் வந்தால், அந்த சூரிய புயலினுடைய பாதையில் பூமி சென்றால் பூமியின் மீது இந்த வலுமிக்க ஆற்றல் மிக்க வெகு வேகமாக வரக்கூடிய மின்னேற்றமுடைய துகள்கள் மோதும். பூமியினுடைய காந்த புலத்தில் இந்த மின்னேற்றமுடைய துகள்கள் மோதும் பொழுது காந்த புல நடுக்கம் ஏற்படும். இதன் காரணமாக பூமியிலும் பூமியை சுற்றி தாழ் விண்வெளியில் பறக்கக்கூடிய விண்கலங்களிலும் பெரும் மாற்றங்கள் ஏற்படும். முதலாவதாக இந்த மின்னேற்றமுடைய துகள்கள் சூரியனுடைய துருவ பகுதிகளில் வழியாக பூமிக்குள் நுழையும். அப்படி நுழையும் போது காற்றில் உள்ள துகள்களோடு வினை புரிந்து பல்வேறு வண்ணங்களில் ஒளிரும். இதை துருவ ஒளி என்கிறோம். இந்த துருவ ஒளி மிக பிரகாசமாக நடைபெறும் சூரிய புயல் ஏற்படும் போது. இதனால் மனிதர்களுக்கோ வேறு உயிரினங்களுக்கோ எந்தவித ஆபத்தும் இல்லை. ஆனால் இப்படிப்பட்ட மின்னேற்றமுடைய துகள்கள் பாய்வதால் டிரான்ஸ்ஃபார்மர் போன்ற மின்கடத்திகள், மின்னணு கருவிகள் போன்றவற்றில் நிலை மின்சாரம் ஏற்பட்டு மின் துண்டிப்பு போன்ற பிரச்சனைகள் ஏற்படலாம். அதே போல நீண்ட தொலைவு செல்லக்கூடிய பெட்ரோலியம் எடுத்து செல்லக்கூடிய குழாய்களில் நிலை மின்னேற்றம் ஏற்பட்டு தீ விபத்து ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. பூமியின் மீது அவ்வளவாக தாக்கம் இல்லை என்று சொன்னாலும் பூமியை சுற்றி வரக்கூடிய விண்கலங்களுக்கு, குறிப்பாக தாழ்நிலையில் சுற்றி வரக்கூடிய விண்கலங்களுக்கு சூரிய புயல் ஒரு வகையில் ஆபத்தை விளைவிக்கும். எப்பொழுது சூரிய புயல் வருகிறது, எப்போது பூமியை தாக்கும் என்று அறிவது இன்றைய சூழ்நிலையில் மிக முக்கியம். அப்படிப்பட்ட முன்கூட்டியே பூமிக்கு தகவல் தெரிவிக்கக்கூடிய ஒரு விண்கலமாக ஆதித்யா L1 செயல்படும். இதை தவிர சூரியனுடைய மேற்பரப்பில் ஏற்படக்கூடிய நிகழ்வுகளை தொடர்ந்து கண்காணித்து சூரிய இயக்கத்தை குறித்து நாம் அறிந்து கொள்ள இந்த ஆதித்யா L1 மிக பெரிதாக உதவும். கடந்த ஓராண்டுகளில் இதனுடைய கருவிகளை இயக்கி பரிசோதனை செய்து பார்த்துள்ளார்கள். கருவிகள் மூலமாக சூரிய புயல் போன்ற விஷயங்களை அளவீடு செய்துள்ளார்கள். தரவுகளை விஞ்ஞானிகள் சேகரித்து வருகிறார்கள். இந்த தரவுகளை சுமார் 5 ஆண்டு காலம் சேகரித்த பின்னர் தான் பகுப்பாய்வு செய்து இதிலிருந்து நாம் பல்வேறு முடிவுகளுக்கு வர முடியும். அப்படிப்பட்ட தகவல் சேகரிப்பு பணி தற்போது ஆதித்யா L1 மேற்கொண்டு வருகிறது.
நாமக்கல் மாவட்டத்தில் மாவட்ட ஆசிரியர் பயிற்சி நிறுவனம் மூலம் மாவட்டம் முழுவதும் அறிவியல் விழிப்புணர்வு முகாம் நடத்தப்பட்டது. இதுகுறித்து எமது செய்தியாளர் வழங்கும் தகவல்கள்.
என்றும் நீடித்து நிலைத்திருக்கக்கூடிய செல்வம் கல்வி என்பதை கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை என்கிறார் பொய்யாமொழி புலவர் திருவள்ளுவர். மாணவ மாணவிகளுக்கு அறிவியல் ஆர்வத்தை தூண்டுவதை நோக்கமாக கொண்டு நாமக்கல் மாவட்டத்தில் முதன்முறையாக மாவட்ட ஆசிரியர் கல்வி மற்றும் பயிற்சி நிறுவனம், தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் ஆகியவற்றின் சார்பில் முதன்முறையாக அறிவியல் தேர் திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. இம்மாத இறுதி வரை மாவட்டத்தில் உள்ள 15 வட்டாரங்களிலும் தலா 2 நடுநிலைப்பள்ளி வீதம் 50க்கும் மேற்பட்ட அரசு நடுநிலைப் பள்ளிகளில் அறிவியல் கண்காட்சி செயல்முறை விளக்கத்தை செய்து காட்டுகிறது. பல உயர் அதிகாரிகளையும் மக்கள் பிரதிநிதிகளையும் உருவாக்கிய பெருமை கொண்ட திருச்செங்கோடு மலையடிவாரம் நகராட்சி நடுநிலைப் பள்ளியில் அறிவியல் ரத கண்காட்சி மற்றும் செயல்முறை விளக்கம் நடைபெற்றது. இதில் அடிப்படை அறிவியல் சோதனைகளான ஒலி உருவாக்குதல், ஆக்சிஜன், ஹைட்ரஜன் வாயுக்களை கண்டறிதல், மனிதனின் இதய துடிப்பை கண்டறிதல், இடிதாங்கி நிலை மின்னியல், தடய அறிவியலில் பயன்படுத்தப்படும் செயற்கை ரத்தம் உருவாக்குதல், அமில கார சோதனைகள், அழுத்தம் சோதனைகள், வேதியியல் பச்சோந்தி, கோண உந்தம், சிதைவுறுதல் வினை, நியூட்டனின் 3 விதிகள், ஹீலியம் வாயுவை பயன்படுத்தி குரல் மாற்றி பேசுதல், மனித ரத்தத்தின் பிரிவுகளை கண்டறிதல், ஒளி விலகல் என்பன உள்ளிட்ட 20க்கும் மேற்பட்ட அறிவியல் செய்முறைகள் செய்து காட்டப்பட்டன. சுமார் 700 வகையான அறிவியல் சோதனைகளை செய்து காட்டும் வகையில் இந்த அறிவியல் தேர்திட்டம் மாவட்டத்தில் உள்ள நடுநிலைப் பள்ளிகளுக்கு இயக்கப்படுகிறது. இந்த அறிவியல் கண்காட்சி மற்றும் செயல்முறை விளக்கத்தை பார்வையிடும் மாணவ மாணவிகள் அறிவியல் தொடர்பான ஆர்வம் தங்களுக்குள் அதிகரித்துள்ளதாகவும், பாடப்புத்தகத்தில் படிப்பதை விட இதுபோன்ற செயல்முறை விளக்கங்கள் தங்களுக்கு எளிதில் புரிகிறது என்றும் மகிழ்வோடு பகிர்கின்றனர்.
என்னோட பேர் ஷர்மி. நான் நகராட்சி நடுநிலை பள்ளி மலையடிவாரம் திருச்செங்கோட்டில் படிக்கிறேன். இன்னைக்கு எங்கள் பள்ளியில் வந்துட்டு அறிவியல் தேரோட்டம் நடந்துச்சு. இதில் நிறையா சயின்ஸ் எக்ஸ்பிரிமெண்ட்ஸ்லாம் பண்ணாங்க. அது எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. ப்ரெஷர்னால் என்னது, எண்டோதெர்மிக், எக்ஸோதெர்மிக், இந்த மாதிரி நிறையா சொல்லி கொடுத்தாங்க. இதெல்லாம் நான் டெக்ஸ்ட் புக்ஸில் தான் படிச்சிருக்கேன். இந்த மாதிரி அதை விட இந்த மாதிரி செஞ்சு காமிக்கிறது இன்னும் நல்லாவும் புரிஞ்சிச்சு. இது என்றைக்கும் நான் மறக்க மாட்டேன்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் சௌபர்ணிகா. நான் நகராட்சி நடுநிலைப் பள்ளியில் மலையடிவாரம் ஸ்கூலில் 8ஆம் வகுப்பு படிக்கிறேன். இன்றைக்கி வந்து எங்கள் ஸ்கூலில் வந்து அறிவியல் தேரோட்டம் அப்படின்னு ஒன்று கொண்டு வந்தாங்க. அதில் வந்து அந்த சார் நிறைய எங்களுக்கு சொல்லி தந்தாங்க. ஈஸியாகவும் புரிஞ்சுது. நாங்கள் புக்கில் படிக்கிறத விட அதை பார்த்து இன்னும் நல்லா ஈஸியாக புரிஞ்சுக்கிட்டோம்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். விவசாயிகளின் வாழ்க்கைத் தரத்தை மேம்படுத்தவும் வருமானத்தை அதிகரிக்கும் வகையிலும் 7 முக்கிய முடிவுகள் மத்திய அமைச்சரவைக் கூட்டத்தில் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார். 2817 கோடி ரூபாய் முதலீட்டில் மின்னணு வேளாண் இயக்கத்திற்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. நாட்டில் ஒவ்வொரு ஆண்டும் 16 கோடி குழந்தைகளுக்கு தடுப்பூசியும் 6.5 கோடி குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்தும் வழங்கப்பட்டு வருவதாக மத்திய சுகாதாரத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. பத்ம விருதுகள் 2025க்கான விண்ணப்பங்களை தகுதியுடையோர் வரும் 15ஆம் தேதிக்குள் awards.gov.in என்ற இணையதளம் மூலம் அனுப்பலாம் என மத்திய அரசு தெரிவித்துள்ளது.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.